அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்திருக்கும் நிக் நஸ்மி நிக் அமாட் தனது அமைச்சின் ஊழியர்களின் அசைக்க முடியாத ஆதரவுக்கு நன்றி தெரிவித்துள்ளார். அவர்கள் ஒருபோதும் தம்மை ஏமாற்றவில்லை என்று அவர் தெரிவித்துள்ளார். ஊழியர்கள் செய்த பணியால் தாம் ஒருபோதும் ஒரு முறை கூட ஏமாற்றம் அடைந்ததில்லை என்று அவர் தனது முகநூல் கணக்கில் வெளியிடப்பட்ட குறிப்பில் தெரிவித்துள்ளார். ஓர் அரசு ஊழியரின் குழந்தையாக தாம் பொதுச்சேவையின் மீது ஆழ்ந்த மரியாதையுடன் வளர்ந்ததாகவும், பெரும்பாலும் அமைதியான, ஆரவாரம் இல்லாத, ஆனால் தியாகம் நிறைந்த பாதை இது என்றும் அவர் கூறினார். காலநிலை மாற்ற மசோதா, எரிசக்தி திறன் மற்றும் பாதுகாப்பு சட்டத்தை நிறைவேற்றுதல், மின்சார மானியங்களை இலக்கு வைத்து மறு சீரமைத்தல் உள்ளிட்ட அமைச்சுடன் அவர் பணியாற்றிய காலத்தில் செய்த சாதனைகளையும் நிக் நஸ்மி நினைவு கூர்ந்தார். சுற்றுச்சூழல் தரச்சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்கை திருத்த முடிந்தது. சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு அறிக்கைகளை மிகவும் வெளிப்படையானதாக மாற்றினோம். மேலும் தங்கள் தேசிய பல்லுயிர் யுத்திகள் மற்றும் செயல் திட்டத்தை சமர்ப்பித்த ஆரம்ப கட்ட நாடுகளில் மலேசியாவும் ஒன்றாக மாறியது என்று அவர் கூறினார். நாட்டின் காடழிப்பு விகிதத்தை கணிசமாக குறைத்ததற்காக மலேசியாவை ஐநா பொதுச் செயலாளர் பாராட்டியதையும் அவர் நினைவு கூர்ந்தார். அரசாங்க செவிலியர்கள் வாரத்திற்கு நாற்பத்தி ஐந்து மணி நேரம் வேலை செய்வதற்கு வகை செய்யும் திட்டத்தின் அமலாக்கம் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின் அமலாக்கத்திற்கு விதிக்கப்பட்டிருந்த தடை ஜூன் ஒன்றாம் தேதியுடன் முடிவடையவிருந்த வேளையில் தடையை மேலும் இரண்டு மாதங்களுக்கு நீட்டிக்க பொதுச்சேவைத்துறை நேற்று அனுமதி அளித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை தடை நீட்டிப்பு அமலில் இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுதான் ஆக கடைசியாக வழங்கப்படும் தடை நீட்டிப்பு என்றும் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியில் இருந்து எல்லா மருத்துவமனைகளும் புதிய வேலை நேரத்தை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும் என்றும் சுகாதார அமைச்சின் தலைமைச் செயலாளர் மே இருபத்தி எட்டாம் தேதியிடப்பட்ட கடிதத்தில் நினைவூட்டியுள்ளார். தொழில் வாழ்க்கையில் சமத்துவமற்ற நிலை காணப்படுகிறது என்பதாலும் பணிச்சுமை கூடியிருப்பதாலும் நாற்பத்தி ஐந்து மணி நேர வேலை திட்டத்திற்கு செவிலியர்கள் ஆரம்பத்தில் எதிர்ப்பு தெரிவித்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மலேசிய தேசிய கொடியை சிலர் மிதிப்பதை காட்டும் டிக்டாக் நேரலை காணொலி குறித்து விசாரணை மேற்கொள்ளும்படி மலேசிய தொடர்பு மற்றும் பல்லூடக ஆணையமான எம் சி எம் சிக்கு தொடர்புத்துறை அமைச்சர் ஃபஹ்மி ஃபாட்சில் உத்தரவிட்டுள்ளார். அக்காணொலி இலங்கையிலிருந்து நேரலை செய்யப்பட்டுள்ளது. சுமார் நான்கு மணி நேரம் மட்டுமே அது ஆன்லைனில் காணப்பட்டது. மலேசியாவிலும் இலங்கையிலும் உள்ள இணைய பகடிவதைக்காரர்கள் மத்தியில் நடைபெற்று வரும் இணைய மோதலின் ஒரு பகுதியே அது என்று கூறப்படுகிறது. இது வரம்பு மீறிய ஒரு செயல் என்றும் அது குறித்து எம் சி எம் சிக்கு தெரியப்படுத்தி இருப்பதாகவும் அவர் கூறினார். காணொலி குறித்து புலன் விசாரணை நடத்தி வருவதாகவும் நேரலை ஒளிபரப்பை கட்டுப்படுத்த முயன்று வருவதாகவும் எம் சி எம் சியின் தலைமை தொடர்பு வலை பாதுகாப்பு அதிகாரி சுலைமான் சுல்தான் சுகைபுடீன் தெரிவித்துள்ளார்.
மலேசியா மற்றும் இலங்கை டிக்டாக் பயனர்கள் இனவாத கருத்துகளையும் சமய வெறுப்பு தகவல்களையும் பகிர்ந்து கொண்டதாலும் பெண்களை சிறுமைப்படுத்தும் வகையில் பேசியதாலும் பதற்றம் ஏற்பட்டதாக அக்காணொலியை இணைய பத்திரிகை ஒன்றின் கவனத்திற்கு கொண்டு வந்த குளோபஸ் ஹியூமன் ரைட்ஸ் ஃபெடரேஷன் எனும் அமைப்பு தெரிவித்துள்ளது. குவைத்தில் வசித்து வரும் இலங்கை பிரஜை ஒருவர் மலேசிய கொடியை தீயிட்டு எரிக்கும் காட்சியை ஒரு போலி கணக்கின் மூலம் நேரலை டிக்டாக் காணொலிக்கு அனுப்பி வைத்ததை தொடர்ந்து இந்த சர்ச்சை மூண்டதாக அந்த அமைப்பு தெரிவித்துள்ளது. பண்டான் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிசி ரம்லி மற்றும் சித்தியவங்சா நாடாளுமன்ற உறுப்பினர் நிக் நஸ்மி நிக் அமாட் ஆகியோர் வகித்து வந்த அமைச்சர் பொறுப்புகளை ஏற்கும் தகுதியுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பி கே ஆரில் குறைவாகவே உள்ளதாக ஆய்வாளர் ஒருவர் கருத்து தெரிவித்துள்ளார். பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமிடம் பி கே ஆர் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பெயர் அடங்கிய நீண்ட பட்டியல் உள்ளது. இதனால் அவ்விரு பதவிகளுக்கும் அவரால் எளிதில் அந்த வெற்றிடங்களை நிரப்ப முடியும் என்று துங்கு அப்துல் ரஹ்மான் பல்கலைக்கழகத்தின் ஆய்வாளர் சின் இ மூன் சுட்டிக்காட்டினார். அன்வாரிடம் போதுமான எண்ணிக்கையில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கலாம். ஆனால் ரவிசியின் பொருளாதார அமைச்சர் பதவியை வகிக்கும் தகுதி உடைய எவரும் இருக்கிறார்களா என்பது சந்தேகமே என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். ரவிசி மற்றும் நிக் நஸ்மியின் இடங்களுக்கு பொருத்தமான நபர்களை அடையாளம் காண்பது அன்வாருக்கு பெரும் சவாலாக இருக்கும் என்று அவர் தெரிவித்துள்ளார். நாற்பத்தி ஆறாவது ஆசியான் உச்சநிலை மாநாட்டின் உபசரணை நாடான மலேசியாவின் வெற்றிக்கு அனைத்து தரப்பினரின் செயல்திறன், அர்ப்பணிப்பு மற்றும் கூட்டு உழைப்பே முதன்மை காரணங்களாக அமைந்துள்ளது என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். அந்த உச்சநிலை மாநாட்டை ஏற்பாடு செய்வதில் மலேசியாவின் தேவைகளை புரிந்து கொண்ட மக்கள் உட்பட அரசு எந்திரத்தின் அர்ப்பணிப்பின் விளைவாக அனைத்து விவகாரங்களும் சுமூகமாக நடைபெற்றதாக பிரதமரும் நிதி அமைச்சருமான அவர் குறிப்பிட்டார். நாடுகளின் ஒத்துழைப்பு மற்றும் வியூக கூட்டமைப்பை வலுப்படுத்துவதை நோக்கமாக கொண்ட உயர்மட்ட கூட்டத்தொடருக்கு பின்னர் நாற்பத்தி ஆறாவது ஆசியான் உச்சநிலை மாநாடு மே இருபத்தி ஏழாம் தேதி நிறைவடைந்தது. Pahang Sultan Al Sultan Abdullah Ri'ayatuddin Al Mustafa Billah Shah மாநிலம் முழுவதும் உள்ள அனைத்து மசூதிகள் மற்றும் சூறாக்களிலும் தேசிய இருதய நிறுவனத்தில் சிகிச்சையில் இருக்கும் புருனை சுல்தான் சுல்தான் ஹசானால் போல்கியாவின் உடல் நலத்திற்காக சிறப்பு பிரார்த்தனைகளை நடத்துமாறு அறிவுறுத்தியுள்ளார். பகாங் அரச குடும்பத்தின் அதிகாரப்பூர்வ முகநூல் பக்கத்தில் வெளியிடப்பட்ட ஒரு அறிக்கையில், புருனை மன்னர் முழுமையாக குணமடைந்து தொடர்ந்து நல்ல ஆரோக்கியத்துடன் இருக்க வாழ்த்தி அல் சுல்தான் அப்துல்லா தனிப்பட்ட பிரார்த்தனைகளையும் செய்தார். சுல்தான் ஹசானால் போல்கியா தற்போது நல்ல நிலையில் இருப்பதாகவும் ஓய்வெடுத்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாற்பத்தி ஆறாவது ஆசியான் உச்சநிலை மாநாடு மற்றும் அது தொடர்பான கூட்டங்களுக்காக அவர் மலேசியாவிற்கு வருகை தந்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் மலர் டிவி யூடியூப் சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.